பார்க்கறது பார்த்து யூடியூப் காரன் நினச்சி இப்போ வரைக்கும் என்ன சொல்லுவோம்.
The batsman's way off the mark on that one. He's fallen for the timing trap. An impressive sprint by both batsmen. Looks like it's an expensive over for the bowler.
Bowler, ஆமாங்க. இது வேறு சவுண்டு, செட்டிங் சவுண்ட். இது நல்லா இருக்குல்ல? இந்த மாதிரி டக்கு டக்குன்னு முடிஞ்சால் வேறு வரும். என்ன சவுண்டு வரலை, என்ன செய்யுது? ஒன்றும் புரியலை, சொல்ல தெரியலை, கண்ணு முழிக்கல காய் கண்ணாமானே. அட்ரா ஒரு சிக்ஸர்ரா. ஓ, ஹை இந்த ஏர், ஐந்து காட்டு இந்த ஏர் கேப்பில் தான் அடிப்பேன், அது எனக்கு நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் என்னோட அடி மரண அடி இருக்கணும்டா. மரண அடினா அதுக்கு எடுத்து காட்டணும். Partnership 50 guys, thank you, congratulation mister சம்மாட். இப்போ பாருங்க, நான் அடிக்க போட்டு பாருங்க. டூ லைட்டு, பட் இருந்தாலும் பால் போகுது. அவன் அங்கேயே இருக்கு சொல்லுவேன். ஓடி வந்து பாலை கீழே பிடிச்சிடப்பா. 4 guys, 4 4 4. இப்போ ஓகே, கொஞ்சம் ரவுண்டாச்சு. அடி பால் வரும்போது சிக்ஸர் சிக்ஸர், அவ்வளோதான். ம் ம் சார் மனசே கஷ்டமாக இருக்குடா. கேன்சர் வேறு கொடுத்து சார். எப்படி பிடிச்சான்? டேய் யாரா அவன்? அங்கே வந்து வேடிக்கை பார்த்து. ஸோ மனசே கஷ்டமாகிடுச்சு. பிடிச்சிட்டாங்க. சிக்ஸு போக வேண்டிய பால் பிடிச்சிட்டாங்க. சிக்ஸ் போக வேண்டிய பால் பிடிச்சான். மனசு எப்படி பிடிச்சான்? ஏன் ஒரு நோ பால் போடுறாடே தம்பி. போதும்டா, நீ நல்லா போடுறேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுடா தம்பி. இருந்தாலும் நீ ஒரு நோ பால் போட்டால் தான் கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும் பார்த்துக்க. இது பெர்ஃபெக்ட்னு தான் வருது. சிக்ஸு வரணுமே. ஆ வந்துடுச்சு. இருந்தாலும் 150 ரன் அடிச்சிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். இருந்தாலும் ஏன் ப்ளஸ் ஸ்கோர் கம்மியாக இருக்குன்னு தெரியல.
உங்ககிட்ட சேட் பண்ணவோ பேசவோ யாரும்
இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீடியோவில் வாழ்க்கையில் முன்னேற வழியை பாருங்கள். அதான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. இந்த மாதிரி சொல்கிறது ஏமாற்றி பார்க்காதீங்க. காசு தான் முக்கியம். Money is important bro. Bro money bro, money speaks many bro. Bro help you. Six R இந்த அடி, இந்த மாட்டடிங்க ஐஸ். பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய சிக்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அங்கே பாருங்கள். அடுத்த வந்து அந்த மலை தான். அந்த மலையில் குறி வச்சு அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த மாதிரி அந்த மாதிரி மலை போகும். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்போ பாருங்கள், அடுத்த சிக்ஸ் மட்டும் பாருங்கள். எங்கே போடுறான்? அவ்வளோதான். இந்த பால் சிக்ஸ் மாறினா அடி காட்டடி பார்த்துருக்கீங்களா? என்னாச்சு? பால் மிஸ் ஆயிடுச்சு. எப்படி? ஓ my God, early guys. ஏர்லியில் 4 தான் போகுது. ஓடு. அடுத்த சிக்ஸுன்னு நினச்சி அப்படியே உட்காந்துருந்தேன். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரன்னே போகலை, மனசே வலிக்குது, யார்கிட்ட சொல்லன்னு தெரியலை. என்ன திடீர்னு வந்து தட்டிக்கிட்டேன். 100 ரன் பார்ட்னர்ஷிப் வந்துருச்சா என்ன? இல்லையே, வாய்ப்பு இல்லையே. அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் கொடுக்க மாட்டாப்புல. அதனால் இப்போ தட்டி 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 சிக்ஸு போக வேண்டிய பாலை பிடிச்சிட்டான். சச்சின் 5 ரன் சேவ் பண்ணான் கைஸ். நீ எவ்வளோ தான் சேவ் பண்ணாலும் நான் அடிப்பண்டா. அடுத்து சிக்ஸ் கைஸ், சிக்ஸ். இந்த ஓவரில் ரெண்டாவது six. Six R six R kiss R six R. பர்ஃபெக்டில் எப்படி பவுல்டுவான்? என்னடா இது போகலாம். பர்ஃபெக்ட் ஜாலியாக இருந்தான்ல. ஸோ எப்படி இல்லை, I can't believe that bro. இல்லைங்கடா, இப்படி போனால் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. எங்கே படிக்கிறதுன்னு தெரியலையே. அந்த மாதிரி தான்.
ஆளே இல்லாத இடத்துல அடிச்சு தான் ரன் எடுக்க வேண்டியதாக இருக்குது. சார், இப்படி ஆயிடுச்சு என்னால். ஆக 200 ரன் அடிக்கணும்னு நினச்சேனே. ரன் என்ன இவ்வளோ கம்மியாக இருக்குது? எப்போ மாற்றணுமா? என்னது Kishore? Still believe that. I can't still believe that. 4 எப்படி போச்சுன்னே தெரியல. கம்மியாக தானே வரும். வண்ண நிலவே நிலவே. 171 வந்துட்டா. 171லேருந்து 190 போக முடியுமா? அதுக்கு 3 சிக்ஸர் அடிக்கணுமே. சிக்ஸ் 3 சிக்ஸ் அடித்தா நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ரொம்ப கஷ்டம்டா. இங்கே அடிக்க போடுற பாலை பார்த்தா 4 தான் போதும். ஒரு 50 அடிச்சிட்டானா பெரிய சந்தோஷம் அடைகிறது. ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்கான். ஸ்ட்ரைக்கு 40 400. சரி, ஒரே ஃபோராக தான் போதானே. கடைசி பாலில் ஒரு சிக்ஸ் அடித்தா 185ன்னு வரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி டார்கெட்டில் ஈஸியாக அடிச்சிருவாங்கடா. யாரா நீங்கள்? சரி விடுங்க, நம்ம நேரத்துக்கு 6 ஃபோராக போயிடுச்சு. சும்மா இசம் பண்ணிட்டு 100 போட வச்சுருவோமா?
உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் நினைச்சு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கீங்க.
அதாவது இந்த வீடியோவை தவிர்க்கவும். அதாவது நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பார்க்காதீங்க கைஸ். ஒரே ஏமாத்து வேலை கைஸ், ஏமாத்து வேலை. மணி is important, மணி சம்பாதிக்கிறடே.
லாஃப்டை சிக்ஸை லேட்டு. ஓ my காடு, பரவாயில்ல. 1 bounce 4. Hardik Pandya, Pandya the man. பாண்டியாவோட பவரை காட்டுவோமா? ஒரு 250 ரன் அடிச்சுட்டு சும்மா கூட சும்மா இருக்கலாம். ஐயோ, ஃபோர் போயிடுச்சு ப்ரோ. 24 ரன் வந்தாலுமே எவ்வளோ வரும்? 4 தான் போகும் போல. ம் ம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சோ எப்படின்னு தெரியலையே. சிங்கிள் ஓட வச்சு அந்த பையனை 100 200 300 கொண்டு வந்துடலாம். ஃபீல்டு ஏய், யாரும்மா நீ இங்கே என்ன பண்ணுற? ஹாய், சத்தம் போடக்கூடாது, குவாய்ட்டாக இருக்கணும். பூ ஏறலையாமே. ம். 203. திடீர்னு திடீர்னு பயமுறுத்துறாங்கம்மா. சவுண்டு மெதுவாக வந்து வர்றது தெரியாது. Bloody ball set cop somewhere, not here but far away. 36 run. அந்த ஒரு ஓவர் தான். அந்த ஒரு இந்த ஓவரில் ஃபுல்லாக 6 பால் 6 சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணுவோமா? ட்ரை பண்ணுவோங்க, வாங்க. பர்ஃபெக்ட்டுங்க, ஒரு சிக்ஸுங்க. இப்போ தாங்க நிம்மதியே வருது.
ஒன்று வந்துருச்சுங்க. இன்னும் 5 தான். 5 5 5. Guys, come on guys, only 5, only 5, only 5, only 5, only 5, only 5. Oh my god, ரொம்ப ஏர்லியாக அடிச்சிட்டோம் போல. ஏய், இது போகாது போலயே. ஏய், என்ன பிடிச்சிட்டாங்க, என்ன பிடிச்சிட்டாங்க? ஐயோ, ரன் அவுட் ஆக்கிடுவானோ. ரன் அவுட் போயிடும். அப்போ அந்த பேர் தான். இங்கே என்ன பெருசு போங்கடை, நானே பெரிய ஆள். இப்போ பாடுறா 2 சிக்ஸ் வந்துருச்சு கைஸ். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் எத்தனை சிக்ஸு? 3 சிக்ஸ் தான். அடி இன்னைக்கு பாருங்க, துவம்சம் பண்ணிடுறேன். அவன் வாழ்க்கையில் இனிமேல் இந்தியா கூட மோதன் கனவுல கூட நினைக்க மாட்டான். ஒடிச்சு விட்ருவோம். சார் ஏய் ஏய், கொஞ்சம் ஜஸ்ட்டு மிஸ்ஸுன்னா சிக்ஸ் போயிருக்கும். இப்படி ஏமாத்திரோன்னு நினைக்கிறேன். போகணும். எல்லா பாலும் சிக்ஸ் போனால் எனக்கு வயிற்றுச்சலாக இருக்குமா இல்லையா? ஏர்லியாகவே அடிச்சிட்டேன். ஆமாம், என்ன செய்ய? ஸோ சேட் கைஸ், ஒரு நோபல் கூட வரல. இப்படி ஏமாந்துட்டாங்க மனசாட்சி எல்லாமே.
வந்து இப்போ போகிறேன் நான். ஏய், என்ன நடு கேப்பில் போயிடுச்சு. ஏ புட்றா புட்றாதாடா, டேய் ஓடுறா, டேய் ஓடுறா ஓடுறா. 3 ஓடிட்டான், 4 ஓடிடுவானோ. அப்பா நல்ல வேலை, 3 தான் ஓடினாய். நல்ல பசங்களாக இருக்காங்க, வெரி குட் பாய்ஸ். பரவாயில்ல, ஒரு செகண்ட் சேவ் பண்ணி கொடுத்துருக்கடா தம்பி, உனக்கு பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும் கொலோட. இங்கே தான் அடிக்கிறான். டேய் பலே ஆள் தான் நீ, பலே ஆள்.
எப்படி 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 என்ன அடிச்சிட்டான்? டேய் என்னடா வேடிக்கை பார்க்குற, புடிடா. அப்படி போவான்னு பார்த்தா இப்படி வருவான். அவுட்டே போல்டுங்க. என்னங்க, என்ன பாலுங்க, என்ன விக்கெட்டுங்க. சே, அன்இமேஜினபிள், அன்இமேஜினபிள். சார் வேறு லெவல் பவுலிங்கு, வேறு லெவல் பவுலிங்கு, வேறு லெவல் பவுலிங்கு, வேறு லெவல் பவுலிங், வேறு லெவல் பவுலிங். கேட்சி தான் இது, கேட்சி தான், கேட்சி. சிக்ஸு. He he he. எப்படி அடித்தான் நம்ப முடியலையே. ஏன் பால் ஸ்பின் ஆக மாட்டேங்குது? அப்படி ஒரு சிக்ஸ் அடிச்சாப்புல, அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் அடிச்சாப்புல.
உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் நினைச்சு
வா ஒருத்தி தேவையில்லாம நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறேன். ஆட் எப்போ முடியும்? விட்டா பைத்தியம் ஆயிரும். Kishore வேறு லெவலில் வரணும். Kishore நீங்கள் வரணும்டா. சின்னிக்கி ஜின்னிக்கி மேனா மீனிக்கி மினிக்கி மீனிக்கி. இவன் என்ன சிக்ஸ் அடிக்கிறான்? நீ கேட்ச் போடுறேன் லபடி. அது தெரியும் வாடா டேய். இந்த ஃபீலிங் சரியில்லை, நான் இது மாற்றுறேன். இது கரெக்டாக இருக்கும். என்ன அடிச்சிட்டான்? ஏ கேட்ச் பண்ணுறான், கேட்ச். ஓ என்னங்க போங்க நீங்கள், விக்கெட்டுங்க, பேக் டு பேக் விக்கெட்டுங்க. அதாவது போன ஓவர் ஒரு விக்கெட்டு, இந்த ஓவர் ஒரு விக்கெட்டு, அதான் பேக் டு பேக் விக்கெட். அடித்து தூக்கி அடித்து அவுட் ஆவாரா? அடித்து அவுட் ஆனால் உங்களுக்கு சாப்பாடு கிடையாது, வெளியே போ, சாப்பாடு கிடையாது தம்பி உனக்குமே. என்ன பண்ணுறான் இவன்?
ஐயோ அடிச்சிட்டான். ஃபீல்டிங் அந்த மாதிரி தம்பி, இந்த மாதிரி நிறைய ஃபீல்டிங் பண்ணி எப்படியாவது ரன் கா. எப்படி 15லேருந்து இப்படி வந்தான்? அடுத்த பாடு 2 சிக்ஸ் அடிச்சானோ? சரி, ஒருத்தன் அடிச்சுட்டே இருக்கான். கேட்ச போடுறா டேய் தம்பி, போடா டேய், மானத்தையும் வாங்கிட்டடா. இந்த மாதிரி நான் நிறைய டேரக்ட் ஹிட்லாம் நிறைய அடிப்பேங்க. ஸோ கடுப்பாக இருக்க, இவன் பாடு சிக்ஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கான். நல்லா 19 ரன் அடிச்சிட்டான். எப்படில என்ன செய்யணும்னு தெரியலையே, என்ன இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க? போன ஓவர் 15 தான் அடித்தான், இந்த ஓவர் 4 ரன் போட்டு.
உங்ககிட்ட வீடியோ கால் பண்ணவோ பேசவோ யாரும்.
யாரும் வேண்டாமா? ஏமா நீ வேற உயிர் எடுத்துட்டு இருக்க? பேச நான் வேலை தான் பண்ணேன், பரவாயில்ல. But it's very bad bro, bro it's very bad bro, Bible app bro, it's very bad bro. டான்ஸ்லாம் ஆடாத தம்பி, நான் வேற மாதிரியான ஆளு. கைஸ் யாராவது சப்ஸ்கிரைபர்ஸ் ஏதாவது யாராவது பட்டி கொஞ்சி யாரும் இல்லை. என்ன பால் இப்படிக்கா போகுது? ஆமாம் அந்த பக்கம் தான் அடித்தான், தெரியல. ஆனால் 6 6 அடிக்காம்பா, பரவாயில்லப்பா, இவன் நல்லா தான் விளாட்றான். இப்படி அடிக்கூடாதா தம்பி, வீட்டுக்கு போய் லாலிபாப் சாப்பிட்டோமா தூங்கினோமான்னு இருக்கணும். அதை விட்டுக்கிட்டு இந்த மாதிரிலாம் அடிக்கக்கூடாது. யாரும் இல்லை, சொல்லி யாரும் இல்லை. சிக்கிட்டான் சிக்கிட்டான் சிக்காத காலை சிக்கி ஒருத்தன் சிக்கிட்டான்றனால இப்படி போட்டு அடிக்கக்கூடாது ஒரு மனுஷனை. It's very wrong bro. சரி எதாவது பண்ணுவோம், நானும் எதாவது பண்ண தான் பார்க்குறேன், ஆனால் ஒன்றும் நடக்க தான் மாட்டேங்குது. இந்த ஃப்ளிப்பு போடுவோம். ஐயோ இன்னும் பேக்கில் அடிச்சு விட்டான். ஓடுறாடே போடுறா, அது என்ன இவ்வளோ ஸ்பீடாக போகுது? ஏய் அது எப்படிடா இவனை அடித்தா மட்டும் உடனே 6 6ஆக போகுது. பாலில் சொருகணும்.
டிஸ்கிரிமின் டேய் அப்படி போடாதடா, நான் எங்கடா அப்படி போட்டேன், பால் பால் போகுதுடா. இப்போ பாருங்க, இனிமேல் அவன் அடிச்சிட்டானா எப்போ ஆடாடை பாடுறா பாடுறா. ஐயோ பால் வேற மாதிரி போட்டுனே. என்ன கேட்சா? இல்லை லூஸு முட்டா பையில. சா 30 ரன் இந்த ஓவரில் மனசே வலிக்குது. என்ன எப்படி அடிச்சிட்டான் இந்த ஓவரில்? எப்படி இந்த பையன் டேரக்டரோட தம்பி. ஏ 2 ரன் ஓடுறான்டா, அடிச்சிருடா. வந்துட்டான் அந்த செத்த பையன். 30 ரன்ல 4 ரன் கம்மி பண்ணோம். 26.
உங்க கூட சாட் பண்ணவோ பேசவோ யாரும்.
இவா ஒருத்தி போய் கல்யாணம் படிக்கம்மா, ஏம்மா இப்படி உயிர் வாங்குறீங்க? ஏன் ஒரு மாதிரி பிளர் ஆகுது? என்ன என்ன ஒரே ஸ்பின் தான் வருது. ஐயோ அடிச்சிருவானே இவன் வேற. செத்த பையன் நல்லாவே இருக்க மாட்டான், எல்லா பாலையும் அடிக்கிறான், மனசே வலிக்குதுல. என்ன நிக்கோலஸ் பூரா. ஐயோ அடிச்சிட்டான். இந்த பாலை போட்டால் அடிக்கிறான் அடி. ஸ்டெம்புக்கு நேரம் தான் போடுறான் எல்லாம். ஏன் அடிக்கிறான், பவுண்டரியாக போகுது. அடி டேரக்ட் அவ்வளோதான், அவுட்டு, வெளியே போடல அவடை. Correct ball ready. How is it wide bro? Bro it's very rude bro.
எப்படி பாலை பிடிக்கலன்னு அவன் செத்தான்டா. உங்கள் அப்பா மோனை டேரக்ட் இட்டுடை ஆட்டு. இது டேரக்ட் அவுட்டு இல்லை, வந்துட்டாங்க. எப்படி வந்தாங்க இவனுங்க? எங்கேருந்து வாராங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஏய் அவுட் ஆகு அவுட் ஆகு அவுட் ஆகு அவுட் ஆகு அவுட் ஆகு. Oh my god, just miss guys. அந்த கூகுள் இப்படி இருந்தால் அப்படி போயிருந்தால் வேறு லெவலில் வந்துருக்கும். ஓ இனிமேல் இப்படி தான் பால் போகணும் இவனுக்கு.
உங்ககிட்ட வீடியோ கால் பண்ணவோ பேசவோ.
ஐயோ பும்ராய் வந்துட்டாப்ல. பும்ரா வந்தாலே வேற லெவலு கைஸ், வேற லெவலு கைஸ். அந்த மாதிரி கைஸ், அந்த மாதிரி கைஸ், அந்த மாதிரி கைஸ். ஏய் என்ன பால் எப்படி போயிடுச்சு? ஆனால் பால் கரெக்ட் பால் தானே இல்லையா? Wide. He will give that wide boys. Slow பாலை போட்டு மைக்கிறேன். இந்தா வாரேன், இந்தா வந்துட்டேன் சீசன். இவன் போல எல்லா பாலையும் எடுத்து எடுத்து அடிச்சுட்டு இருக்கான். அவுட்டா? ஏய் எப்பட்றா டேய் வெளியே போடா டேய். என்னால் நம்ப முடியல காய்ஸ். இது வேற அடிச்சானா இது நல்லா கொஞ்சம் தூரமாக போகிற மாதிரி இருக்குது. ஆமாம், அடுத்த ஒரு ஸ்லோ பாலை போட்டு விட்ருவோம். அடி புல்ச். அப்படி தான் கொடுக்கணும்டா தம்பி. பேட்ஸ்மேன் டு பவுலர் போட்டு விளாடுங்கடா. என்னடா நம்ம நல்லா இருக்கோம், என்னடா பந்து போடுற நீ? 3 பால் தான் முடிஞ்சிருக்கான். ஐயோ அடிச்சுட்டான். ஏ பிடுறா தம்பி, ஓடி வந்து பிடிக்கணும்டா. கற்றுக் கொடுக்கணுமா இதெல்லாம்? கற்றுக் கொடுக்கணுமாடா தம்பி? இன்னும் இன்னொரு ரன் ஓடுவாங்க போல. இவனுக்கு போகிற ஸ்பீடாக பார்த்தா 3 ரன் 4 ரன் ஓடுவாங்க. ஆஹா இவன் 6 அடிக்கான். போங்கடா அடி. வைடு த்ரோவாக இருந்தாலும் பரவாயில்லடா. போட்டு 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 சார் டேரக்ட்னா அடி புல்லுக்குன்னு விழுந்துருக்கும். சரி பரவாயில்ல.
ஆனா டாட் பால்.